அக்கா எனக்கு காமிக்கா தெரியவே மாட்டேங்குது, நீ மட்டும் பார்த்துட்டே இருக்க.
அடி இருடி வாரேன், நானே இப்போ தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அக்கா எனக்கு தெரிய மாட்டேங்குது, அவளுக்கு நல்லா காமிக்கிறேன், எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை பார்வே.
இவர்கள்ட்ட நான் போன் நோண்டவா?
அக்கா நல்லா அந்த பக்கம் திருப்பி விட்டுட்டேன், எனக்கு சுத்தமாக தெரியல, முன்னாடியாச்சும் கொஞ்சமாச்சும் தெரிஞ்சிச்சு.
உங்கள் ரெண்டு பேருக்குமே போன் இல்லை, போங்கடி.
நீ மட்டும் நல்லா பார்க்குற, எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் போர் அடிக்காதா?
போங்கடி, நீங்கள் போய் டிவி பாருங்க.
டிவி பார்க்குறாங்க, நாங்கள் அங்கேயே பார்த்துப்போம்ல, நாங்கள் எதுக்கு இங்கே வரோம்? உன்னோட விளையாட தானே வந்தோம், வா விளையாடலாம். ஆமாம் அதானே, நீனு போன் நீ மட்டும் போன் நோண்டிக்கிட்டு இருக்க, நாங்கள் மட்டும் போய் டிவி பார்க்கணுமோ? வா எல்லாரும் விளையாடுவோம்.
சரி இருங்கடி, காலையில் அம்மா காப்பியும் தரல ஒன்றும் தரல, பசிக்குது. உங்களுக்கெல்லாம் பசிக்கலையாடி?
அட ஆமாக்கா, அந்த அம்மாலே காணோம், கூப்பிடுக்கா. பெரியம்மா பெரியம்மா, என்னங்கடி முன்னேற எந்திரிச்சிலா? எந்திரிச்சோன்னு ஃபோன் கையுமாவே இருக்கியே. ஆம் பெரியம்மா, அக்கா ஃபோன் காமிக்கவே மாட்டேங்குது, அது மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கு, எங்க ரெண்டு பேருக்கு தெரியவே இல்லை, எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடு. ஆமாடி, அவள் காலேஜ் படிக்கிறா வச்சிருக்க, உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எதுக்குடி ஃபோன் இப்போவே? அது சரி, நாங்கள் எந்திரிச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு காப்பி கொடுத்தியா பெரியம்மா? ஏம்மா இப்படி பண்ணுற?
ஆமாம்மா, காப்பி எங்கம்மா? என்ன எங்கேயோ காலையிலே கிளம்பி இருக்க, எங்கே போகிற? ஊருக்கு எதுக்கு போறியா?
இல்லடி, ஊரில் ஒரு கல்யாணம், போன வாரம் வந்து பத்திரிக்கை கொடுத்தால நீ தானே வாங்கி வச்சிருந்த.
ஆமாம், கல்யாணத்துக்கு போறியோம்மா. சரி, எங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிரு.
என்னது சாப்பாடு வீட்டில் செய்யவா? இன்னைக்கு சாப்பாடுலாம் நான் செய்ய மாட்டேன், இன்னைக்கு ஃபுல்லாக அங்கே தான் சாப்பிடணும், வேகமாக கிளம்புங்க. கல்யாணத்துக்கா? புனசமா பெரியம்மா? சரி பெரியம்மா, காப்பி மட்டும் போட்டு குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பி வரோம். காலையில் மத்தியானம் ரெண்டு நேரம் சாப்பாடு அங்கே தான்.
என்னென்ன நீ குதிச்சுக்கிட்டு கிளம்புற? அங்கே சரியான கூட்டமாக இருக்கும், அந்த கூட்டத்தில் நம்மளால் நின்று சாப்பிட முடியாது. அதுவும் அம்மாவோட போனோம்னா வச்சுக்க அவ்வளோதான்.
அக்கா கல்யாண வீட்டில் நல்லா கூட்டு, பொரியல், கறிக்குழம்பு, ஆட்டுக்கறி, முட்டை, மீன் வறுத்தது, பாயாசம் எல்லாம் கொடுப்பா தெரியுமா? நீ வேற, இந்த அம்மா வைக்கிற சாம்பாரை சாப்பிட முடியுமா? அண்ணி இருந்தாலும் கொஞ்சம் நல்லா சமைச்சு தருவாங்க, அம்மா சுமாராக கூட சமைக்காது.
இப்போ போங்கிறீங்களாடி? சரிம்மா, காபி மட்டும் தான்மா, நாங்கள் கிளம்புறோம் டக்கு டக்குன்னு.
ஐயே காப்பிலாம் இங்கே போட்டு வச்சிருப்பாடி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பால்லாம் இல்லடி, நான் பாலே வாங்கலை. அப்போ இன்னைக்கு போல அங்கே தான் சாப்பாடா?
அடி என்னடி இவ ஒருத்தி கறி சோறுனா இப்படி திரியிறா?
ஏக்கா கறி சோறுனா நல்லா தானேக்கா இருக்கும், இன்னைக்கு ரெண்டு நேரம் கறி சோறு, இது வைக்கிற சாம்பார் சாப்பிட்றதுக்கு அது பரவாயில்ல இல்லை. இங்கே என்னடி குசு குசுன்னு பேசுறியா? வேமா கிளம்பி வாங்கடி போகலாம். ஆமாக்கா, லாஸ்ட்டாக அப்பளம் பாயாசம்லாம் போடுவா, சூப்பராக இருக்கும் பார்த்துக்க, கிளம்பு போகலாம்.
அப்போ ஓகேடி, இன்னைக்கு நல்லா சாப்பாடு சாப்பிடலாம், வாங்க போகலாம்.
என்ன பெரியமா யாரையுமே காணோம், இங்கே கூட்டி வந்திருக்கேன், ஒன்னே நம்பி வேற நாங்கள் வந்துட்டோம்.
அதானே நான் அப்போவே சொன்னேன்ல வேணாம் வேணான்னு, எவ்வளாச்சும் கேட்டியல? இப்போ பாருங்க கூட்டியாந்து நம்மளை அசிங்கப்படுத்துது.
அடி இருங்கடி, எல்லாரும் தாலி கிட்ட போயிருப்பாங்கடி, வாங்கடி நம்ம போய் காலைல சாப்பாடு சாப்பிட்டு வந்துடுவோம். பெரியம்மா நான் இன்னும் காப்பியே குடிக்கல, அதுக்குள்ள நீ சாப்பாடு சாப்பிட சொல்ற. அடியே அறிவு கிட்ட வருங்களா? இப்போ மணி எத்தனை? 8:30 ஆயிடுச்சுடி. இப்போ காப்பி குடிச்சிட்டு அப்புறம் எப்படி சாப்பிட்றது? அதுக்குள்ளே எல்லாம் காலியாக போயிடும், இட்லி வடை எல்லாமே. ஆமாக்கா பெரியம்மா சொல்றது கரெக்டு தானே, இட்லி வடை கேசரி பொங்கல் சூப்பராக இருக்கும். இப்போ காப்பி கேட்டு இருக்கேன், காப்பி டெய்லியும் தானே குடிக்கிறேன், வாங்க போய் சாப்பிடலாம். போங்கடி, பந்தியை பார்த்து இடத்த பிடிங்கடி, அங்கே எப்படி கூட்டம் இருக்குன்னு தெரியல. இன்னும் பெரிய மம்புடு கூட்டமாக இருக்கு, இது நம்ம எப்போ சாப்பிட்றது? நம்ம சாப்பிட்றதுக்குள்ள எல்லாம் காலியாக போயிடும் போலயே. அதுக்கு தாண்டி உங்களை சீக்கிரம் கிளம்புங்கன்னு சொல்றது. அசைகிறீங்களா? இல்லை காப்பி வேறு குடிச்சிட்டு வரது நீங்க கூட்டத்தை பத்தியில.
இப்போ எப்படி பெரியம்மா சாப்பிடுறது? எனக்கு நீங்க சொன்னோடனே பசி எடுத்துருச்சு. இங்க பார்த்தா நல்லா வகை வகையா வச்சிருக்காங்க. சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கு பின்னாடி போய் நில்லுங்க. அப்பதான் அடுத்த ரவுண்டாச்சும் இடம் பிடிக்கலாம். இல்லைன்னா அடுத்து யாரும் வந்து உட்காந்துருவாங்க.
என்ன மணி பின்னால் போய் நிற்க சொல்கிற? என்ன நினைப்பாங்க? சாப்பிட்றது எங்களை வாயை பார்த்துக்கிட்டே இருக்க சொல்கிறியோ? அசிங்கமா இல்லை?
ஆமாம் பெரியம்மா, பின்னாலாம் போய் நிற்க முடியாது. நீங்கள் இடம் முடிச்சிட்டு வேணா கூப்பிடுங்க, நாங்கள் வெளில போயிருக்கோம். அப்படி இருந்தால் தானே சாப்பிட முடியும். அங்கெல்லாம் பாருங்க, பின்னாடி எப்படி ஆளுங்க நிற்கிறாங்கன்னு. நீங்களுமே இருக்கீங்க, ஒன்றுக்கும் ஆகாத பிள்ளைய. அதே சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் நிற்கிறீங்களா சாப்பிட்றதுக்கு? உங்களுக்கு நிற்கிறதுக்கு என்ன பண்ணுது? சாப்பிட்றது யாரும் பார்த்து போடுவாங்களோ? ஊரில் எல்லாருமே சாப்பிட்றாங்க, நீங்கள் மட்டும்தான் சாப்பிட்றீங்களா?
என்னம்மா இடம் பிடிக்கிறக்கா இப்படி நிற்க சொல்றியா? நாங்கள் லாஸ்ட்டாக வேணால் சாப்பிட்டுக்கிறோம்.
அக்கா நானும் நிற்க போறேக்கா, என்னால பசி தாங்க முடியாது. லாஸ்டாலாம் ஒன்றுமே இல்லை, வெறும் இட்லி திங்கிறக்கா வந்து ஐம்பது தூரத்துலேருந்து. ஏ பேசிக்கிட்டே இருக்காம போய் நில்லுங்கடி. அங்கே பாரு, ஆளு பூரா நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நின்னாதான் அடுத்த பந்திக்கு உட்காரலாம். போய் நில்லுங்க, ஒவ்வொரு ஆள் பின்னாடியா போய் நில்லுங்க வரிசையா.
இது ஒரு பொழப்பு. இதுக்கு நம்ம வீட்டில் பேசாமல் பட்னியாகவே கிடந்திருக்கலாம். இங்கே பாரு, வரலாம் நம்மளே திரும்பி திரும்பி பார்க்குறாரு. அசிங்கமாக இருக்குது. காலேஜ் படிக்கிற பிள்ளைய யாராவது பார்த்துச்சுன்னா மானமே போயிடும்.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, பேசாம இருக்க. சாப்பிட்டுட்டு சட்டுப்பட்டுன்னு ஓடி போயிடுவோம். ஆமாக்கா, யாருக்கா பார்க்க போறா? பார்த்தா பார்த்துட்டு போட்ட வீடு ரெண்டு நாளைக்கு பேசுறாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க. அதையே பேசாதீங்கடி. இங்கே பாரு எந்திரிக்க போறாங்க, பார்த்து உட்காருங்கடி. இல்லைன்னா யாராச்சும் வந்து உட்காந்துருவாங்க. பெரியம்மா சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு பெரியம்மா. என்ன அந்த லைன்ல நிற்கிறதே கடுப்பா இருக்கு, பின்னாடி நிற்க வைக்கிறேன். அவர் கூட ஒரு மாதிரி பார்த்தாரு தெரியுமா? அப்படி போய் நின்னா தானே சாப்பிட முடியும். இல்லைன்னா ஊருக்கு கடைசியாக தான் ஒன்றும் இல்லாமல் தான் இலையதையும் பார்த்துட்டு வரணும்.
இங்கே பாரும்மா, மத்தியானம்லாம் நானாக வரமாட்டேன் சொல்லிட்டேன்.
ஆமாக்கா, நானும் வரலக்கா. என்ன ரெண்டு பேரும் இப்படி சொல்றியே? மதியானம் நல்ல சாப்பாடே இருக்கு, மதியானத்துக்கு வரலையா? ஆமாம், மதியானத்துக்கு இது பின்னாலேயே போய் நிற்க சொல்லும். யார் நிற்கிறது? நானும் இல்லை. வரலைன்னா பட்டினி கிடங்கடி, நானும் சாப்பாடுலாம் செய்ய மாட்டேன். வந்தால் வந்து சாப்பிட்டு போங்க, இல்லைன்னா இருங்க.
சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் வேணா வருவோம்.
அப்புறம் எதுக்குடி வீட்டுக்கு போறியே? இருங்கடி, கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்துருவாங்க. பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டு ஒரு வேளை சாப்பாடு ஆரம்பிச்சிருவாங்க. வந்தோன்னே சாப்பிட்டுட்டு அப்புறமா போகலாம்.
என்னடி வந்தோடனே ரெண்டு பேரும் படுத்துட்டியே?
இன்னைக்கு நல்ல சாப்பாடு இல்லைக்கா, மத்தியான சாப்பாடு அப்படிதான் இருந்துச்சு.
நல்ல சாப்பாடு தாண்டி, ஆனால் அந்த லைனில் என்ன தானே கடுப்பாக இருந்துச்சு.
எப்படியோ நல்லா சாப்பிட்டோம்ல, பாயாசம் அப்பளம். நீ ஏன் மறுபடியும் சாப்பாடு வாங்கவே இல்லை?
காலையிலே நிறையா சாப்பிட்டுட்டேன்டி, அதே மத்தியானம் சாப்பிடவே முடியல. ஒரு வேலையும் பார்க்கலையா?
இத்தனை நாள் மட்டும் நீ என்ன வேலை பார்த்துட்டா சாப்பிட்டா? வேலை பார்க்காம தானே சாப்பிட்டேன். இன்னைக்கு என்ன புதுசாக சொல்கிறேன்? அங்கே ஆளுகெல்லாம் இருக்கவும் பில்டப் பண்ணியோ? ஆமாடி, அதுவும் கரெக்டு தாண்டி. இவன் என்னைக்கு வேலை பார்த்துருக்கா?
ரெண்டு பேரும் வாயை மூடுங்கடி.
எங்கக்கா பெரியமாவே காணோம், நம்மளோட வரலையா அது?
அது இப்போதைக்கு வராதடி, சாயங்காலந்தே வரும். 6 மணி 7 மணி ஆயிரும்.
என்னக்கா ஒன்றும் அங்கே போய் எதுவும் வேலை எதுக்கு பார்க்குமோக்கா?
வேலையெல்லாம் பார்க்காதடி, அது வரும் பாருங்க, வரும்போது உங்களுக்கே தெரியும்.
நீ நமக்கு ஒரு வேலை இல்லை. அப்பாடா, நைட்டுக்கு தான் அம்மா ஏதாச்சும் வந்து வேலை ஏதாச்சும் சொல்லும். அது வரைக்கும் அதை பார்த்து படுத்து எந்திரிப்போம். ஆமாடி, இன்னைக்கு நல்லா சாப்பிட்டாச்சு. ஒரு தூக்கத்தை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அங்கே நிற்கும் போது அம்மா ஃபோன் பண்ணி சேர்த்து பேசுனியா?
ஆமாடி, சித்தி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுடி, எடுத்து பேச முடியல. இப்போ பண்ணுவோமா?
வேணாங்க வேணாங்க, அதுக்கு ஏன் ஃபோன் பண்ணிக்கிட்டு? சரியான தொல்லை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நைட்டு வேணால் பேசிக்கலாம். ஆமாக்கா, அதுவும் சரியாக்கா.
இது என்ன அக்கா ஆளையே காணோம், நம்ம நல்லா தூங்கிட்டோம், அது எங்கே போச்சுன்னே தெரியலையே. தெரியல, ஒருவேளை அம்மா பார்க்க போயிருக்குமோ, அது தூக்கம் வராம இருக்கும். எங்கேக்கா போனேன்? உன்னை நாங்கள் எந்திரிச்சிலேருந்து தேடிக்கிட்டே இருந்தோம், நீ தூங்கவே இல்லையா? ஆமா, எங்கேயும் போன சொல்லாம கொள்ளாம அம்மா பார்க்க போயிட்டியோ?
அடி இல்லடி, ஏன்டி நீங்கள் வேற. நீங்கள் என் கல்யாணக்கார வீட்டில் சாப்பிட்டோம்ல, அது ஆகலடி.
ஏக்கா என்னக்கா பண்ணுது?
ஒரே வயிற்றாலையா போகுதுடி. எத்தனை தடவை தாண்டி போகிறது? இன்னைக்கு நான் தூங்கவே இல்லடி.
வயிற்றால போகுதா? அதுதான் குழம்பு கொஞ்சம் ஊற்றி சாப்பிடணும், தேங்காய் அரைச்சி ஊற்றிருப்பாங்கல்ல, நல்லா வறுத்து அரைச்சேன்.
நீங்கள் தாண்டி நல்லா சாப்பிட்டீங்க, நான் கொஞ்சமாக தாண்டி சாப்பிட்டேன். வயிற்றுக்கு ஆகலையேடி. இந்த அம்மா வேற காணுமேடி.
அடியே எவ்வளோச்சும் வந்து இறக்குங்கடி, பார்த்துக்கிட்டே இருக்கியே. என்ன பெரியம்மா அது சட்டி முட்டி அள்ளிட்டு வந்திருக்கியே? இத்தனை சட்டி பாத்திரம் கொண்டு வந்திருக்கியே, இதில் என்ன இருக்கு? அடியே கேள்வி கேட்காம இறக்குங்கடி. அட கொஞ்சம் குனி பெரியம்மா, எட்ட மாட்டேங்குது. என்ன நல்ல குழம்பு வாசனை வருது. ஏய் கறி குழம்பு கல்யாண கடையில் வாங்கிட்டு வந்தியா பெரியம்மா?
நான் தான் சொன்னேன்ல அம்மா லேட்டாக வருது லேட்டாக வருதுன்னு கேட்டியல, இதுக்குத்தேன் அங்கேயே நின்றுட்டு சுண்டை குழம்பு தான் வாங்கிட்டு வரோம்.
சுண்டை குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெரியம்மா. சுடுசோத்துல பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாடி, சாப்பாடு குழம்பு ரசம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நைட்டுக்கெல்லாம் சாப்பாடு செய்ய வேணாம். ஐயோ ஜாலி, நைட்டுக்கு நல்ல சாப்பாடா? இன்னைக்கு நீ அடுப்பே பத்த வைக்கல பெரியம்மா. காலையில இருந்து கல்யாண கரையத்திலே ஓட்டிட்டேன். ஒரு நாள் சிலிண்டர் மிச்சம், அரிசி மிச்சம், பருப்பு மிச்சம், எல்லாமே மிச்சம். <laughs> நம்மளாம் நல்லா சந்தோஷப்படுறோம், ஆனால் அக்கா மட்டும் கவலைப்படுற மாதிரி இருக்கே. ஆண்டி என்னடி ஆச்சு, ஒரு மாதிரியா இருக்கே? பெரியம்மா அக்காக்கு வயித்தால போகுதான், நாலஞ்சு தடவை போயிடுச்சு போல. ஆமா, இவளுக்கு வேற பொழப்பே இல்லை, எது சாப்பிட்டாலும் வயித்தால போகுது வயித்தால போகுது. கேட இந்த ரசம் இருக்கு, நீ ஊற்றி சாப்பிடு, நாங்கள் கறி குழம்பு சாப்பிட்டுக்கிறோம்.
நீங்கள் மட்டும் கறி குழம்பு சாப்பிடு, நான் மட்டும் ரசம் சாப்பிடணுமோ? நான் வயிற்றால போனாலும் பரவாயில்ல, நான் போய்க்கிறேன். ஆனால் கறி குழம்பு தான் சாப்பிடுவேன்.
நீ சூப்பர் இருக்கா, எத்தனை போனாலும் பரவாயில்லன்னு கறி குழம்பு விடாம இருக்க பத்தியா? அடிதாக்கா என்னோட சேர்ந்தாலே. இன்னைக்கு நைட்டு நல்லா கட்டு, நல்லா தூங்கியாச்சு. இன்னைக்கு மறுபடியும் நைட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கலாம். போங்கடி, இதை எடுத்து கிச்சனில் கொண்டு வைங்கடி, எனக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்குது, சத்த படுக்கிறேன். டீ மட்டும் போட்டு தாங்கடி.
ஏ இப்போ ரெண்டு பேரும் போட்டு கொடுங்கடி, எனக்கு மறுபடியும் பாத்ரூம் வர மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன்.
என்னடி இன்னைக்கு வேலை இல்லைன்னு பார்த்தா டீ போட சொல்கிறாங்க, போட்டு கொடுண்டி. ஏ போய் நீ போடு, வேணா ஒன்று பண்ணுவோம். தண்ணி நான் காய போடுறேன், காய போட்டு பாலும் ஊற்றி வைக்கிறேன். நீ தூளை போட்டு சர்க்கரை போட்டு எடுத்து வந்து அம்மாட்ட கொடுத்துரு. சரி என்னமோ பண்ணி தொலை போ. என்ன டீ பண்ணுற? குழம்பு வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது. இப்போ கொஞ்சம் சோறு போட்டு கூட நான் சாப்பிட போறேன். ஆமாடி, நல்லா வாசனையாக தாண்டி இருக்கு. அவர் ரெண்டு நேரம் போயிட்டாங்க, ஆளு கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிட்ற மாடி. நான் இப்போ சாப்பிட்டா நைட்டு சாப்பிட முடியாது, என்ன பண்ணுறது? சாப்பிட்டுட்டு நல்லா நல்லா நடப்போம். அப்படியும் செரிக்கலைன்னு வச்சுக்க சுடு தண்ணி காய்ச்சி குடிப்போம். அப்படியும் செரிக்கலைன்னா குளிச்சிருவோம். குளிச்சாதான் செரிச்சிடும் சொல்லுவாங்கல்ல. ஆமால கரெக்டு தான். வா அப்படியே தூக்கிட்டு போய் கொஞ்சம் சோத்து போட்டு சாப்பிட்ருவோம், யாருக்கும் தெரியாம. கறி பீஸ்லாம் கிடக்கும், எடுத்து சாப்பிட்ருவோம்.